இந்த காணொலியை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம Tamil Janam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
எழுத்தில் வேகம், இசையில் ஞானம், சொற்களில் எளிமை, பாட்டில் புதுமை. ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக தமிழ்த் திரையுலகில் கொடிகட்டி பறந்த வாலிப கவிஞர் வாலியின் சிறப்புகளே இவை. கண்ணதாசனைப் போல் இன்னொரு கவிஞர் வர நூறாண்டுகள் ஆகும் என்று சொல்லப்பட்ட நேரத்தில் அடுத்த பத்தாண்டுகளிலேயே வந்துதித்தவர் Vaali என்றொரு முறை சொன்னார் கவிஞர் வைரமுத்து. தாடி நரைத்த பிறகும் இளமை குறையாமல் ரசிகர்களின் ரசனை அறிந்து பாடல்களை எழுதி நம்மையெல்லாம் மகிழ்வித்த Vaali ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருச்சி ஸ்ரீரங்கத்தில் ஸ்ரீனிவாச ஐயங்கார் பொன்னம்மாள் தம்பதிக்கு மகனாக பிறந்தார். அவரது இயற்பெயர் டி எஸ் ரங்கராஜன். திருவரங்கத்தில் பிறக்கும் பல ஆண் குழந்தைகளுக்கு ரங்கராஜன், ரங்கநாதன் போன்ற பெயர்களே அதிகம் வைக்கப்படும். வாலியும் அதற்கு விதிவிலக்கல்ல. சிறு வயதிலேயே தமிழ் மீது தீரா காதல் ரங்கராஜனுக்கு. இலக்கிய கூட்டங்களுக்கும் இசை விழாக்களுக்கும் சென்று முன்வரிசையில் அமர்ந்து கொள்வார். ஸ்ரீரங்கத்தில் ஒருமுறை தமிழ் எழுத்தாளர் மாநாடு நடைபெற்றது. வல்லிக்கண்ணன் தலைமையில் நடந்த அந்த மாநாட்டில் அத்தனை எழுத்தாளர்களின் பேச்சையும் அருகிலிருந்து கேட்கும் வாய்ப்பு ரங்கராஜனுக்கு கிடைத்தது. தமிழ் மீதான ஆர்வம் மேலும் அதிகரிக்க இந்த மாநாடு மேடை அமைத்துக் கொடுத்தது. பள்ளியில் படித்தபோது சித்திரம் தீட்டுவதிலும் சிறந்தவராக இருந்தார் ரங்கராஜன். அவர் மாலியைப் போல் சிறந்த ஓவியராக வரவேண்டும் என்பதற்காக Vaali என்று பெயர் சூட்டினார் நண்பர் பாபு. அதை அறிந்த தமிழாசிரியர் தேசிகர் என்பவர், உனக்குத்தான் வால் இல்லையே, பிறகு எதற்கு Vaali என பெயர் வைத்துக் கொண்டாய் என்று கேட்டதும் சக மாணவர்கள் சிரித்துவிட்டனர். மறுநாள் பள்ளிக்குச் சென்ற Vaali தமிழாசிரியரிடம் ஒரு காகிதத்தை கொடுத்தார். அதில், வாலில்லை என்பதால் வாலியாகக் கூடாதா, காலில்லை என்பதனால் கடிகாரம் ஓடாதா என்று எழுதியிருந்தார். அதை படித்த ஆசிரியர் வாலியை வெகுவாக பாராட்ட அவரது தமிழ் ஆர்வம் மேலும் அதிகரித்தது. சிறுவயதில் ஸ்ரீரங்கம் கழுதை மண்டபத்தில் நண்பரும் இசைக்கலைஞருமான ராஜுவோடு நாடகங்களுக்கு பாட்டெழுதுவார் Vaali. அந்த பயிற்சிதான் மெட்டை கேட்டதும் பாட்டெழுதும் திறனை வளர்த்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு பின்பு வந்த பாடலாசிரியர்களில் இசைஞானம் கொண்டவர் Vaali மட்டுமே என்பார்கள். ஸ்ரீரங்கத்தில் கேட்ட கச்சேரிகள்தான் ராகங்கள் பற்றிய புரிதலை வாலிக்கு ஏற்படுத்தியிருந்தன. கழுதை மண்டபத்தில் அமர்ந்து பாட்டெழுதிய போது அவரது கற்பனை காவிரிக்கு போட்டியாக பொங்கி பெருகியது. கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் என்ற பாடலும், ஓராறு முகமும் ஈராறு கரமும் என்ற பாடலும் கழுதை மண்டபத்தில் எழுதப்பட்டவைதான். வாலியை சினிமாவுக்கு அழைத்து வந்தவர் பின்னணி பாடகர் டி எம் சவுந்தரராஜன். கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் என்ற பாடலை தபால் அட்டையில் எழுதி அவருக்கு அனுப்பி வைத்தார் Vaali. அதை படித்த டி எம் எஸ் சினிமாவுக்கு பாட்டெழுத சென்னைக்கு வரும்படி அழைத்தார். எழுதத் தொடங்கிய பின்னரே இலக்கணத்தை அறிந்து கொண்டதாக சொல்கிறார் Vaali. வாசித்து தமிழ் கற்றோர் வரிசையிலே யானில்லை, யோசித்து கவி புனையும் யோக்கியதை தானில்லை, நேசித்தேன் நெஞ்சார பூசித்தேன் நின்னடியில் யாசித்தேன் அடடாவோ யானும் ஓர் கவியானேன் என்று தமது தமிழ் புலமையை விவரிக்கிறார். ஸ்ரீரங்கத்தில் இருந்தபோதே நேதாஜி என்ற கையெழுத்து பத்திரிகையை நடத்தினார் Vaali. பத்தாம் வகுப்பை முடித்ததும் சென்னைக்கு வந்த அவர் ஓவியக் கல்லூரியில் ஓராண்டு படித்தார். பிறகு திருச்சிக்கு சென்று வானொலியில் வேலைக்கு சேர்ந்தார். அங்கு நாடகங்களை எழுதினார். அடுத்தபடியாக சினிமாவுக்குள் நுழைந்து ஒரு தனி ராஜாங்கமே நடத்த வேண்டும் என்ற கனவோடு மீண்டும் சென்னைக்கு புறப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு திருவல்லிக்கேணிக்கு வந்த Vaali தமது நண்பரின் அறையில் தங்கி வாய்ப்பு தேடினார். முதலில் பல அலைக்கழிப்புகள் மற்றும் அவமானங்களை சந்திக்க வேண்டியிருந்தது. ஆனாலும் அவர் சோர்ந்து விடவில்லை. டி நகர் கிளப் ஹவுஸுக்கு இடம்பெயர்ந்த பிறகு Vaaliக்கு பல நண்பர்கள் கிடைத்தார்கள். அதில் முக்கியமானவர்கள் நடிகர் நாகேஷும் ஸ்ரீகாந்தும். எம்ஜிஆரின் ஐம்பதாவது படமான நல்லவன் வாழ்வானில் பாட்டெழுதும் வாய்ப்பு Vaaliக்கு கிடைத்தது. அதில் சிரிக்கின்றாள் இன்று சிரிக்கின்றாள் என்ற பாடலை எழுதியிருந்தார். அந்த படத்திற்கு திரைக்கதை எழுதிய பேரறிஞர் அண்ணா Vaaliயின் பாட்டிலிருந்த சில சொற்களை அடிக்கோடிட்டு அவை கட்டாயம் இடம்பெற வேண்டும் என்றார். அண்ணாவின் பாராட்டு Vaaliக்கு மகிழ்ச்சியை தந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியான அழகர்மலை கள்வன் என்ற படத்தில் நிலவும் தரையும் நீயம்மா எனும் பாடலை Vaali எழுதியிருந்தாலும் சிரிக்கின்றாள் இன்று சிரிக்கின்றாள் பாடல்தான் அவரது முதல் பாடலாக அறியப்பட்டது. அதன் கம்போசிங்கின் போது எம்ஜிஆரை முதன் முதலாக சந்தித்தார் Vaali. பிரபல தயாரிப்பாளரும் இயக்குனருமான முக்தா சீனிவாசனுக்கு Vaaliயின் வளர்ச்சியில் முக்கிய பங்குண்டு. அவர் இயக்கிய இதயத்தில் நீ திரைப்படத்தில் Vaali எழுதிய நான்கு பாடல்களும் வெற்றி பெற்றன. விஸ்வநாதன் அண்ணனை சந்திப்பதற்கு முன்னால் எனக்கு சோத்துக்கே வக்கில்லை. விஸ்வநாதன் அண்ணனை சந்தித்த பிற்பாடு எனக்கு சோறு திங்கவே நேரமில்லை என்றார் Vaali. அப்படி ஓர் சந்திப்பு நிகழ காரணமாக இருந்த படம் இதயத்தில் நீ. அதில் ஒரு பாடலுக்காக பூவரையும் பூங்கொடிக்கு பூமாலை போடவா, பொன்மகளே வாழ்கவென்று பாமாலை பாடவா என்ற பல்லவியை Vaali சொன்னதும் பாடி பார்த்த எம் எஸ் வி பூங்கொடிக்கு என்ற வார்த்தை சரியில்லை என்று சொன்னதும் அடுத்த நொடியே அதை பூங்கொடியே என மாற்றிக் கொடுத்தார் Vaali. அந்த வேகமும் திறமையும் கண்ணதாசனுக்கு அடுத்த இடத்தில் அவரை அமர வைத்தது.
குடும்ப கதைகளின் நாயகன் என்று அழைக்கப்பட்ட இயக்குனர் கே எஸ் கோபாலகிருஷ்ணனின் கற்பகம் திரைப்படம் வாலிக்கு கற்பக விருட்சமாக அமைந்தது. அதில் இடம்பெற்ற பக்கத்து வீட்டு பருவமச்சான் பாடலில் வரும் மனசுக்குள்ள தேரோட்ட மைவிழியில் வடம் பிடிச்சான் என்ற வரிகள் தம்மை மிகவும் ஈர்த்ததாக வாலியை பாராட்டினார் கவியரசர் கண்ணதாசன். தமது இரங்கற்பாவை எழுதும் பொறுப்பையே வாலியிடம் ஒப்படைத்தார் என்றால் அவரது திறமையை எந்த அளவுக்கு மதித்து அன்பு செலுத்தியிருப்பார் கவியரசர். கற்பகம் படத்தின் கம்போசிங்கின் போது டியூனை வாசிக்கும் எம் எஸ் விஸ்வநாதன் ஹார்மோனியத்திலிருந்து விரல்களை எடுப்பதற்குள் பாடல் வரிகளை சொல்லிவிடுவார் Vaali. அதனால் தமது படங்களில் தொடர்ந்து வாய்ப்பளிக்க தொடங்கினார் எம் எஸ் வி. ஒருமுறை தாம் அசந்து போகும் வகையில் ஒரு பல்லவியை சொன்னால் கையில் அணிந்திருக்கும் மோதிரத்தையும் கடிகாரத்தையும் தருவதாக வாலியிடம் சொன்னார் விஸ்வநாதன். அந்த சவாலை ஏற்று வாலிப கவிஞர் ஏற்றியதுதான் நான் காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன், அதை கேட்டு வாங்கி போனாள் அந்த கன்னி என்னவானாள் என்ற பாடல். நல்லவன் வாழ்வான் படத்தில் எம்ஜிஆருடன் ஏற்பட்ட அறிமுகம் வாலியை ஊருக்கெல்லாம் அறிமுகப்படுத்தியது என்று சொன்னால் அது மிகையல்ல. ஆம், தமது படங்களில் வாய்ப்பளித்ததன் மூலம் வாலிக்கு ஏற்றத்தை கொடுத்தார் எம்ஜிஆர். வாழ்வளித்த வள்ளலான எம்ஜிஆருக்கு தமது நன்றியை பாடல் மூலம் சொன்னார் Vaali. அரசகட்டளை படத்தில் என்னை பாட வைத்தவன் ஒருவன், என் பாட்டுக்கு அவன்தான் தலைவன், ஒரு குற்றமில்லாத மனிதன், அவன் கோவிலில்லாத இறைவன், அவன் கலைகளுக்கெல்லாம் மன்னன், நல்ல கலைஞருக்கெல்லாம் வள்ளல் என்று நன்றி கூறினார். எம்ஜிஆரின் நன்மதிப்பை பெற்றதுடன் நாடு கொண்டாடும் கவிஞராகவும் திகழ்ந்தார் Vaali. படகோட்டி, ஆயிரத்தில் ஒருவன், எங்கு வீட்டு பிள்ளை, எங்கள் தங்கம், ரிக்ஷாக்காரன் என எம்ஜிஆரின் வெற்றி படங்களிலெல்லாம் கருத்துள்ள பாடல்களை எழுதி அவரது அரசியல் நகர்வுகளுக்கு உதவினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் அறிமுகம் வாலிக்கு கிடைத்தது. அதன் மூலம் அவர் நடித்த எண்பது படங்களுக்கு பாட்டெழுதினார். மலரே குறிஞ்சி மலரே, நான் தன்னந்தனி காட்டு ராஜா, அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பனே, தேவனின் கோவிலிலே யாவரும் தீபங்களே என இருவரின் ஹிட்லிஸ்ட் நீள்கிறது. சிவாஜி நடித்த அன்புக்கரங்கள் படத்தில் ஒன்னாயிருக்க கத்துக்கணும் என்ற பாடலை Vaali எழுதியிருந்தார். அதை கேட்ட எம்ஜிஆர், உங்கள் அன்புக்கரங்கள் எப்போது ரிலீஸ் என்று வாலியிடம் வினவ, உங்கள் அன்புக்கரங்களிலிருந்து என்றைக்குமே எனக்கு ரிலீஸ் கிடையாது என்று இவர் சொல்ல நெகிழ்ந்து விட்டார் எம்ஜிஆர். பாரத விலாஸ் படத்தில் இடம்பெற்ற இந்திய நாடு என் வீடு என்ற பாடலுக்காக வாலிக்கு தேசிய விருது அறிவிக்கப்பட்டது. எனினும் அதை ஏற்க மறுத்துவிட்டார். எம் எஸ் விக்கு அடுத்து தமது இசையால் தமிழ் திரையுலகை ஆண்ட இசைஞானி இளையராஜாவுடன் இணைந்து காலத்தால் அழியாத பல பாடல்களை வழங்கியிருக்கிறார் Vaali. இசைப்புயல் ஏ ஆர் ரஹ்மானும் வாலியும் இணைந்து புதுவகையான பாடல்களை தமிழ் சினிமாவுக்கு வழங்கினார்கள் என்று சொன்னால் அது மிகையல்ல. எழுபத்தைந்து வயதில் பூவைத்தாய் பூவைத்தாய் நீ பூவைக்கோர் பூவைத்தாய், மணப்பூ வைத்து பூ வைத்து பூவைக்குள் தீ வைத்தாய் என்று இளமை பொங்கி வழிய தமிழோடு விளையாடும் வித்தை வாலிக்கு மட்டுமே வாய்க்கப் பெற்றது. எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி தொடங்கி ரஜினி, கமல், விஜய், அஜித், சூர்யா என மூன்று தலைமுறை நடிகர்களுடன் பணியாற்றியுள்ள Vaali பதினைந்தாயிரம் பாடல்களுக்கு மேல் எழுதியிருக்கிறார். சிட்டுக்குருவி, ஒரு செடியில் இரு மலர்கள் உட்பட பதினேழு படங்களுக்கு திரைக்கதை வசனம் எழுதியுள்ளார். இருபதுக்கும் மேற்பட்ட நூல்களை படைத்திருக்கும் Vaali சில படங்களில் நடித்தும் இருக்கிறார். பண்டிதர்களின் ரசனைக்கும் பாமரர்களின் ரசனைக்கும் Vaali எழுதிய பாடல்கள் காற்றில் வரும் கீதமாக கரும்பாறை மனதில் மயில் தோகை விரித்து உண்டான காயங்களை தன்னாலே மாற்றி பூங்காவியமாக பேசும் ஓவியமாக என்றும் நிலைத்திருக்கும்.
மேலும் இது போன்ற பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் Tamil Janam சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.